நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை, அதாவது இந்த உக்கடம் பஸ் ஸ்டாண்டு நல்லா 20 கோடி ரூபா பட்ஜெட்டில் அது நவீனமாக ஆக்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு நன்றி கூறி நாங்கள் செல்கிறோம். அதேமாரி ஒன்றிய மத்திய கவர்மெண்ட்டுக்கும் மாநில கவர்மெண்ட்டுக்கும் இங்கே மெட்ரோ ட்ரெயின் வருகிறது, அதுக்கும் நன்றி செலுத்தி நாங்கள் தெரிகிறோம்.
கோவை உக்கடம் நியூ மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் முதலாம் ஆண்டு ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட கடைகளை கொண்ட இம்மார்க்கெட் கேரளா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் மொத்த வியாபாரிகளின் மையமாக விளங்குகிறது. சங்க தலைவர் அப்துல் காதர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கௌரவ தலைவர் உசேன், செயலாளர் ஜெயினுல் ஆப்தீன், பொருளாளர் அனீபா, துணைத் தலைவர் அக்பர் அலி, துணை செயலாளர் அசன், கௌரவ ஆலோசகர் அப்துல் அக்கீம் ஆகியோர் பங்கேற்றனர். மெட்ரோ ரயில், ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு மேம்பாட்டுப் பணிகளுக்காக தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மத நல்லிணக்கம் மற்றும் வளர்ச்சிப் பணிகளுக்காக மாவட்ட ஆட்சியர், காவல் ஆணையர், மாநகராட்சி ஆணையர், மேயர் மற்றும் 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆகியோருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
இறைவன் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. Coimbatore புதிய மார்க்கெட்டுக்கு வருகை தந்த அனைவர் நிர்வாகிகளுக்கும் வரவேற்றோன்னா கௌரவ தலைவர் PA Hussain நான் வரவேற்கிறேன். இந்த சங்கத்தை முதலாண்டு துவக்க விழாவை முன்னிறுத்தி நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை, அதாவது இந்த உக்கடம் பஸ் ஸ்டாண்டு நல்லா 20 கோடி ரூபா பட்ஜெட்டில் அது நவீனமாக ஆக்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு நன்றி கூறி நாங்கள் செல்கிறோம். அதேமாரி ஒன்றிய மத்திய கவர்மெண்ட்டுக்கும் மாநில கவர்மெண்ட்டுக்கும் இங்கே மெட்ரோ ட்ரெயின் வருகிறது, அதுக்கும் நன்றி செலுத்தி நாங்கள் தெரிகிறோம். 150 கடை இருக்குது. அதிகப்படும் உக்கடம் நியூ மார்க்கெட்டு Coimbatore ல புதுசாக நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். அதில் கார் சர்வீஸு, காரோட பார்ட்ஸுகள், என்னென்ன புதிய பார்ட்ஸுகள் இங்கே நியாயமான விலையில் மக்களுக்கு கவரக்கூடிய இதில் நாங்கள் கொடுக்குறோம். கேரளாக்காரங்களும் பொள்ளாச்சியும் மேட்டுப்பாளையமும் Tiruppur உம் ஹோல்சேல மார்க்கெட்டாக இதை நாங்கள் உருவாக்கிட்டுருக்குறோம். அந்த ஹோல்சேலில் மார்க்கெட்டு புதிய கார்களுக்கு என்ன தேவை அத்தியாவசியம் இருக்குதோ அதுகளும் பின்ன பார்ட்ஸுகளும் மோட்ரு, இந்த டூல்ஸு, இந்த சம்மந்தப்பட்டது இப்போ புதுசாக நாங்கள் உருவாக்கி இது பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு இந்த 150 கடைக்காரங்களும் ஒத்துழைப்போடு நாங்கள் செய்கிறோம். இந்த கடைக்காரங்களுக்காக வேண்டி என்னென்ன சலுகை இருக்குதோ அந்த கட்டமைப்பு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்ம என்னென்ன தேவை இருக்குதோ அதை நாங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சு இந்த இதுகளுக்கு தேவையானது நாங்கள் செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம். கல்வி தொகை வருஷத்துக்கு அங்கே நம்ம என்ன குழந்தைகளுக்கு கல்வித்தொகை இருக்குதோ படிப்பு கல்வித்தொகை, அதே மாதிரி மருத்துவ நிதி அது என்ன உண்டாலும் அது ஒரு மாதத்துக்கு ஒரு 3 பேர்த்துக்கு ஒரு தேர்ந்தெடுத்து அந்த ஒரு தொகையும் கொடுக்கறது. அதே போக ஏழை பெண்களுக்கு திருமண நிதி, அதே மாதிரி டைலர் கிளாஸு, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நாங்கள் முன்னிறுத்தி செய்யலாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
ஏழை பெண்கள். எதிர்வரும் காலங்களில்.
வருங்காலத்தில் நம்ம கலெக்டரு, நம்ம கமிஷனர் இவங்களை எல்லாம் வச்சு இதுக்கெல்லாம் ஒரு பரிசீலனை பண்ணி நாங்கள் செய்யலாம்னு சொல்லி ஒரு நாடி இருக்கிறோம். நிர்வாகத்துக்குள்ளே பேசி நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சோம்.